Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் உங்களுடைய உடல் நலனில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. குறிப்பாக தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதன் மூலமாக குடலை சுத்தப்படுத்தி மலச்சிக்கலை தடுக்குதுங்க. மேலும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுதுங்க. இது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குதுங்க. உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்யுதுங்க. காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் நம்ம டீ காஃபி குடிப்போம். இந்த பழக்கத்தை விட்டுட்டு கொஞ்சம் மாற்றாக தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை மாற்றிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முகம் பள பளன்னு பள வளக்குங்க. அந்த அளவுக்கு தண்ணீரில் நன்மைகள் இருக்கு. ஏங்க தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கஷ்டமா? அதை குடிச்சு உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால குடல் சுத்தமாக இருக்கும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே காணாமல் போயிடும். உடலின் ஆற்றல் அதிகரிக்கும், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அந்த நாளே உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். ஆக்டிவாக ஒவ்வொரு வேலையும் செஞ்சு முடிப்பீங்க. காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதனால பசியை தூண்டி அதிகப்படியான உணவை தவிர்க்கலாங்க. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதுனால வளர்ச்சிதை மாற்றம் அதிகரித்து உடல் எடை குறைஞ்சு போயிருங்க. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. எனக்கு சளி காய்ச்சல் சீக்கிரமா வந்துருது, அடிக்கடி காய்ச்சல் வந்துருது, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதில்ல, குளிர்ச்சியான பொருட்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல, எனக்கு ஏன் சளி பிடிக்குது காய்ச்சல் வருதுன்னு தெரியறதே இல்லையே அப்படின்னு நிறையா பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு, தண்ணீர் குடிக்க மறந்துட்டீங்க. தண்ணீரை தேவையான அளவு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.